ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். எபேசியர் 4:15. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவசாயலிலே படைக்கப்பட்ட மனிதன் பாவத்துக்குள் விழுந்தது எப்படி? தேவன் தொட வேண்டாம் என்று கட்டளையிட்டதை அவன் தொட்டது எப்படி? அவனுடைய சுதந்திரத்தை அவன் தவறாக பயன்படுத்தியது ஏன்? தனக்குள் இருந்த தெரிந்தெடுக்கும் தன்மையை சாத்தானின் வஞ்சகத்துக்கு விற்று போட்டதினாலே மனிதன் தேவனை விட்டு பிரிந்தான். ஏதேனில் வந்த சோதனையான கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்ற அதே வடிவில் சாத்தான் இன்றும் நம்மை சோதிக்கிறான். இன்று நாம் பாவத்துக்குள் விழவோ, விழுந்த இடத்திலேயே கிடக்கவோ, பாவத்துக்கு நம்மை விட்டு போடவோ தேவையில்லை. நாம் கிறிஸ்துவுக்குள் வளருவோமானால் விழுந்தாலும் எழுவோம், மீட்பை பெற்று வாழுவோம். நாம் விழுந்து போவதற்குரிய முக்கிய காரணம் நம்மை சூழ்ந்திருக்கிற மக்களைப் போல நாமும் வாழ முற்படுவதுதான். மனுஷ ஞானம் சொல்லுகிற தந்திரமான போதனைகளினால் அலைந்து சத்தியத்தை மறந்து போகிறோம். அத்துடன் சத்தியத்தையே புரட்டி போடுகிற கவர்ச்சியான செய்திகள் நம்மை அதிகம் ஈர்க்கின்றன. தேவனை மட்டும் நாம் சார்ந்து நிற்போமானால், அவருடைய வார்த்தையை மாத்திரம் நமது வாழ்வின் வழியாய் கொண்டிருப்போமானால் நாம் கிறிஸ்துவுக்குள் வளர முடியும். கிறிஸ்துவின் குணாதிசயத்தில் வளருவோம். அது ஒன்றே நமது வாழ்வின் நோக்கமாகவும் இருக்க.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் உள்ள தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, நாங்கள் கிறிஸ்துவின் குணாதிசயத்தில் வளர்ந்து அந்த வெளிச்சத்தை பிரதிபலிக்கிறவர்களாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். தயவு செய்தருளுவீராக. ஆண்டவரே, முரண்பாடுகள் நிறைந்த உலகத்தில் வாழுகிற எங்கள் வாழ்வில் உங்க சித்தம் நிறைவேறவும் விசுவாசத்தோடு உம்மில் நிலைத்திருக்கவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, நீங்க எங்க பாதுகாவலராக இருக்கவும் எல்லா தீங்குகளுக்கும் ஆபத்திலிருந்தும் சாத்தானின் கண்ணிகளுக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் எங்களை விடுவிக்க வேண்டும் என்றும் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகம் எங்கும் உள்ள உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரும் பெருமை, அகந்தை, தீயவழி, புரட்டுவாயை வெறுத்து தேவனே உமக்கு பயப்படும் இருதயத்துடன் பரிசுத்தமாக வாழ அனுகிரகம் செய்தருளுங்க. தேவனே, ஒவ்வொரு குடும்பத்தினரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வருமானம் ஆசீர்வதிக்கப்படவும், குடும்பத்தில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகளுக்கு கல்விமானின் நாவை தந்தருளி பொல்லாங்கன் எய்யும் தீய அம்புகளுக்கு தங்களை விலக்கி காத்து பரிசுத்தமாக வாழவும் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் போக்கிலும் வரத்திலும் தூதர்களின் காவலை தந்தருளி ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்கள் செலுத்துவதற்கான வழி கிடைத்திடவும், வீண் செலவினங்களுக்கு தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் மனம் திரும்பவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நெடுநாளாய் வியாதியோடு உடல் பலவீனத்தோடு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் வாழுகிறவர்களுக்கு இரக்கம் செய்து உங்க தழும்புகளால் குணப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களுக்கும் மாந்திரீக வல்லமைகளுக்கும் விலக்கி காக்கப்படவும், ஆளும் பொறுப்பில் இருப்போர் இன மத வேறுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் நன்மை தரும் திட்டங்களை செயல்படுத்தவும், மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஏற்ற வழிநடத்தலும் பாதுகாப்பும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மழை வெள்ளத்தினால், இயற்கை சீற்றங்களினால், விபத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலும் சமாதானமும் உரிய உதவிகளும் தந்தருள ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள், ஊழிய பொறுப்பாளர்கள் நலன் காக்கப்படவும், தேவ திட்டத்தின்படி செயல்படவும், ஆத்துமாக்களை கரிசனையோடு விசாரிக்கவும், சுவிசேஷம் சொல்லவும், உரிய வாசல்கள் திறந்திடவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் மக்களின் தேவைகள் சந்திக்கப்படவும், மகிழ்ச்சியாய் வாழவும், உதவிகள் அதினதின் நேரத்தில் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.